Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம சூப்பரான பாலக்கீரை துவரம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இப்போது இந்த துவரத்துக்கு தேவையான சிம்பிளான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டே ரெண்டு வத்தல் மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பல்லு பூண்டு, ஒரு கையளவு தேங்காய், இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுப்போம். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் பாலக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துடலாம். கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணுங்கள். கீரையெல்லாம் நிறைய மண் இருக்கும், அதுவும் இல்லாமல் நிறைய குட்டி குட்டி பூச்சி இருக்கும், நமக்கு தெரியாது. அதனால ஃபஸ்ட்டே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணோன்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுப்போம். கீரை கொஞ்சம் வதங்கினதும் இந்த மாதிரி சுருண்டு வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையுமே நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம கீரைக்கு வந்து உப்பு நம்ம ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஏன்னா நம்ம கட் பண்ணிவிட்டு முதல்ல சேர்க்கும் போது நிறைய இருந்த மாதிரி இருக்கும், நம்ம தெரியாமல் நிறைய உப்பு போட்டுருவோம். அதனால் ஃபஸ்ட்டு சுருங்கி வந்ததும் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு அளவு. இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மசாலாவும் கீரையும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும்.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பாலக்கீரை துவரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாலக்கீரை கிடச்சதுன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.